50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்காக டிசைன் பண்ண எக்யூப்மெண்ட் தான் இந்த ரெக்கமெண்ட் பைக். இப்பெல்லாம் 50 வயசுக்கு மேல யாருமே எக்ஸசைஸ் பண்றதில்ல. இதனால நிறைய பாதிப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உடல் பருமன், ஒபிசிட்டி, இதுதான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு. இரண்டாவதாக நம்ம சொல்லணும்னா சர்க்கரை வியாதி, அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ். எல்லாருமே இப்போ ஏதாவது ஒரு மாத்திரை எடுத்துட்டு தான் இருக்காங்க இந்த காலகட்டத்துல. மூணாவதாக ஹை பிபி, உயர் ரத்த அழுத்தம். இன்னைக்கு உள்ள டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இவங்களால அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வராம ஹை பிபி அவங்கள அறியாமலே அவங்க உடம்புல இருக்குது. இந்த பிரச்சனையினால உடம்பு ரொம்ப வீக் ஆகி எந்த ஸ்ட்ரென்த்தும் இல்லாம ஸ்லோவா அவங்க டெய்லி ரூட்டீன்ல இருந்து அவங்க வாழ்க்கையை முடமாயி அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சிருது. முதுமையில மிகவும் கொடுமையானது என்னன்னு என்ன கேட்டீங்கன்னா டிசபிலிட்டி, இயலாமை. தன் சுய வேலைகளை தன்னாலே செய்ய முடியாதுதான் டிசபிலிட்டி, இயலாமை. அப்படி ஒரு டிசபிலிட்டி நம்ம உடம்புல வர்றதுக்கு காரணமே நம்ம உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லாததுனாலதான். அதனாலதான் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லுறோம். சரி, எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்றீங்க, ஆனா அதுக்கான டைம் இல்ல, என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது டெய்லி 30 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணாலே ஹோல் பாடி எக்ஸசைஸ் கிடைக்கும்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்காக டிசைன் பண்ண எக்யூப்மெண்ட் தான் இந்த ரெக்கமெண்ட் பைக். உங்க வீட்லயே உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நேரத்திலேயே நீங்க எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டான நேரம் இது. இந்த பைக்ல எப்படி எக்ஸசைஸ் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கால் தூக்கி போடணுன்ட்டு அவசியம் இல்லை, இதில் கேப் இருக்குது. அதனால இங்கே கால் வந்து கொஞ்சம் மெதுவாக இது உள்ள ஸ்லைட் பண்ணிட்டு உட்காருங்க. உட்காந்து நல்லா சாஞ்சுக்கோங்க. இதுக்கு நைட் ஒரு வைட் சப்போர்ட்டான பேக் சப்போர்ட் இருக்குது. இதில் நல்லா சாஞ்சிட்டு இதில் ஃபுட் பெடல்ஸ் இருக்குது. அதில் ஃபுட் பெடல்ஸ் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டும் போட்டுட்டு இதில் ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை பல்ஸ் சென்சர் இருக்கும். இங்கே ஹேண்டில்ஸில் இதில் பிடிச்சிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து time, speed, calories, distance, heart rate இந்த 5 விஷுவல் டிஸ்பிளே உங்களுக்கு டிஸ்பிளேலே தெரியும்.
இப்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு shoulders, biceps, tricep muscles, forearms, உங்கள் என்டையர் அப்பர் பாடி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். லோ பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு abdominal, glute, quadriceps muscles, hamstring muscles, the entire lower body உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து லெவல் 1 to 8 வரைக்கும் அட்ஜஸ்டபிள் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. லெவல் 1, 2, 3. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இந்த ஒர்க் அவுட் இன்டென்சிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் ஒர்க் அவுட் நல்லா சேலஞ்சிங்காக இருக்கும் பண்ணும்போது. This is a cardiovascular exercise. இதில் மெயினாக உங்களுக்கு நல்லா ஒரு அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும், you intake oxygen அதிகமாக இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்டாமினர், அவங்க மசில்ஸ் நல்லா வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணும். And intensity of your bone வந்து ஸ்ட்ராங் ஆகும்.
பாத்தீங்களா, இது எவ்வளோ சிம்பிளா இருக்கு. இது பண்ணாலே உடல் பருமன், டயபெட்டிஸ், பிபி இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இதை பத்தி மேலும் தகவல் தெரிய டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.